ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வார்த்தை விளையாட்டு ஆ வரிசை சொற்கள் பகுதி ஒன்று. எழுத்துக்கள் இடம் மாறி இருக்கும். நீங்கள் அதை சரியாக கண்டுபிடித்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான வார்த்தை கிடைக்கும். மொத்தம் பத்து சொற்கள் உள்ளன. நீங்கள் எத்தனை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது சொல். டைமர் ஸ்டார்ட் ஆகும். டைமர் முடிஞ்சதும் ஆன்சர் ரிவீல் பண்ணலாம். உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். நீங்களும் சரியாக கண்டுபிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை subscribe பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்து போகலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம் மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you.